வணக்கம் அன்பர்களே. ஓங்கார Brahma kudail நவயோக ஆன்மீக ஆராய்ச்சி அறக்கட்டளை லட்சுமணன் ஐயா. அனுபவங்களை ஒவ்வொரு நாளும் துன்பங்கள் துயரம் என்று வாழ்பவர்கள் இன்பம் சிறிதேனும் இருக்குமா என்று எதிர்பார்க்கும் அன்பர்களும் உண்டு. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மனதை குழப்பிக்கொண்டு எப்படி வாழ்வது, என்ன செய்வது, என்ன நடக்குமோ என்று அச்சம் கொண்டு வாழும் அன்பர்களும் உண்டு. எதையுமே எதிர்பார்க்காயும் கவலைப்படாமல் வாழக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் வேதனைகளை அனுபவித்து வாழ்பவர்களும் உண்டு. இந்த மாற்றங்களின் காரணங்களும் தெரியாமலும் விஷயங்கள் நடக்கின்றன. அப்படி நடக்கக்கூடிய காரியங்களும் அதில் நல்லது எது கெட்டது எது என்று ஆராய்ந்து நல்ல ஒரு நிகழ்வுகளை, ஒரு நல்ல ஒரு செயல்களை நாம் செய்ய வேண்டும். எண்ணத்தின்படி வாழ்பவதும் உண்டு, காலத்தின் சூழ்நிலையில் வாழ்பவர்களும் உண்டு, கடமைக்காக வாழ்பவர்களும் உண்டு, போராடி வாழ்பவர்களும் இருக்கிறார்கள். ஒரு பிள்ளை தன் தாய் தகப்பன் சரியில்லை என்று சொல்லுகிறான் என்றால் அந்த தாய் தகப்பன் மிகவும் பாவப்பட்டவர்களாக இருப்பார்கள். ஒரு தாய் தகப்பன் தன் பிள்ளை சரியில்லை, எனக்கு பிள்ளையாவே இல்லை, ஏன் பிள்ளை பெற்றேன் என்று வருத்தமாக இருக்கிறது, மன கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்வ தாய் தந்தையர்களும் உண்டு. பிள்ளைகளால் துன்பப்படுபவர்களும் உண்டு, தாய் தகப்பனால் துன்பப்படும் பிள்ளைகளும் உண்டு. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், பங்காளி என்று சொல்லக்கூடிய உறவு முறையில் வரக்கூடிய சங்கதிகளாலும் துன்பப்படக்கூடியவர்களும் உண்டு. ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருடைய கர்ம தர்ம புண்ணிய காரணங்களை கொண்டு பிறவி பயன்களை அமைக்கின்றன. அன்பு பூர்வமாக நடப்போமானால் நாமும் தெய்வ நிலைதான் என்று சொல்லுவார்கள். முன்னோர்கள் அன்று பெரியவர்களும் சரி, ஆன்மீக ஆராய்ச்சி அன்பர்களும் சரி சொல்லி வைத்த விஷயங்கள் ஜீவ காருண்யம் என்று உயிர் மீது பற்று கொள்ள வேண்டும், எம்முயிரும் தம்முயிராக எண்ணி வாழ வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது பார்த்தீர்களானால் ஒரு உயிரை கொண்டு உண்பதிலேதான் மக்கள் அதிகமாக ஈடுபட்டு வருகிறார்கள். உடல் கர்மா என்பது இப்படி மாமிசங்கள் உண்ணுவதாலும் ஒரு உயிரை கொல்லுவதால் பிரம்மகத்தி தோஷம் பிடிக்கும் என்பதும் உண்மை. ஒரு குடும்பங்களிலே துன்பங்களும் பிரச்சனைகளும் அதிகமாக ஆகிறது என்றால் அதற்கு காரணம் வம்சாவளி பிறவி பிறவியாக வரக்கூடிய முன்னோர்களுடைய தோஷங்களும் செய்த குற்றங்களின் பாதிப்புகளும் நமக்கு வினையாக வந்து ஊழ்வினையாக நிற்கிறது. செய்யக்கூடிய காரியங்களும் நினைவில் எண்ணக்கூடிய எண்ணங்களும் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் பலன்தான் பிறவி பயன்களாக நாம் பிறவி எடுக்கிறோம். இப்பொழுது பிறந்து இன்று நடப்பது உண்மை, நாளை நடக்க போறது என்னவென்று தெரியாது, இதற்கு முன் நடந்தது என்னவென்று தெரியாது. இப்ப நடப்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இதை கொண்டு அனைத்தையும் நாம் உணர வேண்டும் என்பதுதான் இறை கூற்றாக இருக்கிறது. இதை அறியாமல் ஒவ்வொரு நாளும் அறியாத்தனமாக சில தவறுகளையும் செய்து பாவங்களையும் செய்து, தெரிந்து செய்யக்கூடிய பாவங்களும் உண்டு, தெரியாம செய்யக்கூடிய புண்ணியங்களும் உண்டு. அது போல இந்த Brahma kudailக்கு வரக்கூடிய அன்பர்களுக்கு, இங்கு வரக்கூடிய அன்பர்களுக்கு என்ன பயன் என்று கேட்டீர்களானால், வரக்கூடிய அன்பர்களின் பிரம்மகஸ்த சாஸ்திர கைரேகைங்கிற உங்களுடைய கைரேகையில் பலனாகவும், சோழி பிரசன்ன தெய்வ வாக்கு 12 சோழி பிரசன்ன வாக்காக, கிரகங்களின் ஆராய்ச்சி வாக்காக சோழி பிரசன்ன மூலமாகவும், சில ஆன்மீக குறிப்புகளின் கொண்டும் உங்களுடைய பிறவி பயன்களையும் உங்கள் விதி பயன்களையும் உங்களுக்கு நடக்கக்கூடிய நடப்புகளையும் அடுத்து செய்யக்கூடிய செயல்களையும் எடுத்து சொல்லி ஆராய்ந்து உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய விமோசனங்களும் பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய தீர்வுகளுக்கு தீர்வும் கொடுத்து உங்களை சுபிட்சமாக வாழ வைக்க வேண்டும். தெய்வ அனுகிரகங்கள் பெற்று நல்ல ஒரு ஆசையோடு தெய்வங்களுடைய அருளோடும் வாழ வேண்டும். இந்த ஆன்மீக தொண்டை எடுத்து இந்த அடியேன் செய்து வருகிறேன். உங்களாலும் செய்ய இயலும், ஒவ்வொருவராலும் அதை செய்ய இயலும். அனைவரும் நிம்மதியை தேடித்தான் அலைந்து கொண்டிருக்கிறோம். நிம்மதி என்பது என்ன, அது எப்படி கிடைக்கும் என்றுதான் அனைவரும் அலைந்து கொண்டிருக்கிறோம். நாம் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய செயலும் ஒவ்வொன்றை நோக்கி செய்யக்கூடிய செயலாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு புத்தி ஒரு மாதிரியாக இருக்கும், எண்ணங்கள் ஒரு மாதிரியாக இருக்கும், செயல் ஒரு மாதிரியாக இருக்கும். ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒவ்வொரு ரீதியிலான பாவ புண்ணியங்கள் படிதான் பிறவிகள் இருக்கிறது. இந்த உடம்பும் அதே போல அமைகிறது. ஒருவர் செய்வது போல் மற்றொருவர் செய்ய இயலாது, நாம் நினைப்பது போல் மற்றவர் நினைக்க இயலாது. ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் அப்படி நடக்குமே தவிர எல்லா விஷயங்களும் அப்படி நடக்காது. ஒவ்வொரு ஆன்மாவின் பின்பம்தான் நம் உடலில் நம் முக பின்பமாக நம் உருவமாக காட்சியளிக்கிறது. 1000 பேரை பார்த்தாலும் 1000 பேரும் ஒவ்வொரு மாதிரியாக இருப்பார்களே அல்லாது ஒரு போல் இருக்க மாட்டார்கள். இரட்டையாக பிறக்கக்கூடிய அன்பர்கள் கூட உடம்பால் இருப்பார்கள், மனதாலும் எண்ணத்தாலும் செயலாலும் வேறுபட்டு இருப்பார்கள். அப்படி ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து எதை செய்ய வேண்டும், செய்யக்கூடாதது எது, செய்யக்கூடியது எது என்பதை உணர்ந்து நடந்தால் நல்ல பயன்களை. இந்த கலியுகம் என்பது பாவங்கள் விரைவில் பற்றக்கூடிய காலங்கள். பாவம் என்பது நம் முன்னாடி நிற்கும். நம் ஐயோ என்று கத்தும் போதும் அருகில் வந்து நிற்கும். ஆகையால் பாவம் முன்னாடி வருகிறது என்று பாவத்தை பற்றி கொள்ளக்கூடாது. புண்ணியம் என்பது பின்தான் வரும், தர்மம் என்பதும் அதற்கு பின்தான் வரும். அதை நிதானித்து அதை ஆட்கொண்டால் நம் பிறவி பயனை நாம் அடைய இயலும். நல்லதொரு நிலைகளை அடைந்து அடுத்த பிறவிக்கு உண்டான நல்ல பயன்களை நாம் அடைய இயலும் என்பதுதான் உண்மை. ஆகையால் நல்லதை செய்து நல்ல பயன்களை அடைந்து ஆன்மமுக்திக்குண்டான வழியை தேடிக்கொள்வோம். இறை சேவையாக, இறை தொண்டாக இதை மற்றவர்களுக்கு அனுப்பி அதன் மூலம் பலன் பெற பயன்பெறவும் உதவுங்கள். இது ஒரு இறை தொண்டாக செய்யுங்கள். உங்களால் முடிந்ததை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முதல்ல லைக் போடுங்க. ஒரு வீடியோ ஒருத்தர் நல்லது சொன்னாங்க, நல்ல விஷயம்னா நீங்க கொடுக்கக்கூடிய அந்த ஒரு உற்சாகம்தான் அடுத்தடுத்து காணொலி வழிகளை நாங்கள் பேசி இடுவதற்குண்டான ஒரு சாத்தியமாக இருக்கும். அன்பர்களின் வரலாம், எந்த விஷயமானாலும் கேட்டு தெரிந்து நல்ல நல்ல பயன்களை அடைய வேண்டும் என்பதே அடியனின் விருப்பம். இறைவனில் அடியவரில் அடியவராக அடியேன் இருக்கிறேன். இறைவனும் இறைவியும் உங்களை காக்கட்டும், உங்களை நல்வழிப்படுத்தட்டும். இறை வணக்கங்கள்.